Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ரிஷபராசிக்கு எந்த தசை யோகத்தை தரும், எந்த தசை அவயோகத்தை தரும், எந்த தசை வாழ்க்கையில வரவே கூடாது, இதை பத்தி பார்க்கலாம். ரிஷபராசியில பிறந்தவங்க கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதமும், ரோகிணி நட்சத்திரத்துல 4 பாதங்களும், மிருகசீரிடம் நட்சத்திரத்துல 1, 2ஆம் பாதங்கள்லையும் பிறந்திருப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு முதல் தசை சூரிய தசையாக அமையும். சூரிய தசை 6 வருடம். நீங்க எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க, 2, 3, 4ஆம் பாதத்துல எந்த பாதத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சூரிய தசை சின்ன வயசுல ஒரு 4 வருடங்களுக்குள்ள நடக்கும். அடுத்ததா உங்களுக்கு சுக்கிர தசை ஆரம்பமாகும். அடுத்ததா ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சந்திர தசை சின்ன வயசுல பிறக்கிறப்பவே சந்திர தசை ஆரம்பமாகும். மிருகசீரிடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தசை பிறப்பிலேயே ஆரம்பமாகும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல்ல சூரிய தசை வரும். சூரிய தசை ஒரு 4 வருடத்துக்குள்ள முடிஞ்சிரும். அடுத்ததா உங்களுக்கு சந்திர தசை ஆரம்பமாகும். சந்திர தசை உங்களுக்கு 10 வருடங்கள் நடக்கும். அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை 7 வருடங்கள். செவ்வாய் தசைக்கு அடுத்தது ராகு தசை. ராகு தசை 18 வருடங்கள். ராகு தசைக்கு அடுத்தது குரு தசை. குரு தசை 16 வருடங்கள். குரு தசைக்கு அடுத்தது சனி தசை. இப்படி போயிட்டே இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல் தசை சந்திர தசையா அமையும். அடுத்தது செவ்வாய் தசையா இருக்கும். முதல் தசை சந்திர தசை வந்து 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், இந்த 4 பாதங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களோட சந்திர தசை வந்து 10 வருடங்கள்ல இருந்து 1 வருடம் வரைக்கும் நடக்கலாம். ஏன்னா முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு ஒரு 7.5 வருடத்துக்கு மேல 7.5 to 10 வருடங்கள் நடக்கும். இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு 5 to 7.5 வருடம் நடக்கும். மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு 2.5 to 5 வருடம் நடக்கும். நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு 2.5 வருஷத்துல இருந்து அதுக்கு கீழே உங்களுக்கு சந்திர தசை நடக்கும். அடுத்தது செவ்வாய் தசை ஆரம்பமாயிடும். செவ்வாய் தசை முழுமையா 7 வருடம் நடக்கும். செவ்வாய் தசைக்கு அடுத்தது ராகு தசை, ராகு தசைக்கு அடுத்தது குரு தசை, குரு தசைக்கு அடுத்தது சனி தசை, இப்படி போயிட்டு இருக்கும். அடுத்ததா மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரத்துல முதல் 2 பாதங்கள் மட்டும்தான் ரிஷபராசியில இருக்கு. இவங்களுக்கு வந்து ஆரம்பத்துல வந்து முதல் தசை செவ்வாய் தசையா இருக்கும். செவ்வாய் தசை உங்களுக்கு வந்து முதல் 2 பாதங்கள்ல இருக்கிறதுனால கண்டிப்பா ஒரு 3 வருடங்கள்ல இருந்து, ஏன்னா செவ்வாயோட ஆளுமை வருடம் 7 வருடங்கள், இவங்க 3 வருடங்கள்ல இருந்து 7 வயது வரைக்கும் இவங்களுக்கு செவ்வாய் தசை நடக்கும். செவ்வாய் தசைக்கு அடுத்தது ராகு தசை, ராகு தசைக்கு அடுத்தது குரு தசை, குரு தசைக்கு அடுத்தது சனி தசை, சனி புதன் கேது இந்த மாதிரி போகும் தசைகள்.
இப்போ உங்களுடைய லக்னம் எதுன்னு பார்த்துக்கணும். நீங்க ரிஷபராசியில பிறந்தவங்க நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னு முதல்ல பார்த்துக்கணும். லக்னத்தை எப்படி பார்க்கணும்னா உங்களுடைய ஜாதகத்துல எடுத்து அதுல ராசி கட்டத்துல லான்னு போட்டிருக்கும். ஒரு கட்டத்துல மட்டும் லான்னு போட்டு ஒரு குறுக்க ஒரு கோடு போட்டிருக்கோம். அதுதான் உங்களோட லக்னம். அது என்ன லக்னம்னு அந்த ஜாதகத்திலையும் எழுதியிருக்கும். அது என்ன லக்னம்னு நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. அந்த லக்னம் என்னன்னு பார்த்துட்டு இந்த நீங்க வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ என்ன தசை நடந்துட்டு இருக்கு, நீங்க எந்த வருடத்துல எந்த வயதுல இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு என்ன தசை நடந்துட்டு இருக்கு, அது உங்களுக்கு யோக தசையா அவயோக தசையான்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க ரிஷபராசி மேச லக்னமா இருந்தா முதல்ல வர கார்த்திகை நட்சத்திரத்துல இருந்து எடுத்துக்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு முதல் தசை சூரிய தசை, இரண்டாவது தசை சந்திர தசை. இப்போ வந்து மேச லக்னமா நீங்க இருந்தா முதல்ல வர சூரிய தசை உங்களுக்கு அதிர்ஷ்டமான தசை. ஏன்னா ஐந்தாம் அதிபதி சூரிய தசை உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இரண்டாவது வர சந்திர தசையும் உங்களுக்கு யோக தசை. மூன்றாவது வர செவ்வாய் தசையும் உங்களுக்கு யோக தசை. ஏன்னா செவ்வாய் தசை உங்களோட லக்னாதிபதி தசை உங்களுக்கு யோக தசை. அடுத்து வர ராகு தசை உங்களுக்கு வந்து குரு சுக்கிர தொடர்புகளோட இருந்ததுன்னா உங்களுக்கு யோகத்தை தரும். செவ்வாய் சனியோட ராகு சேரக்கூடாது. செவ்வாய் சனியோட சேர்ந்திருக்கிற ராகு வந்து உங்களுக்கு பாவத்துவமாகுவார். பாவத்துவமான ராகு வந்து உங்களுக்கு சிரமங்களையும் கஷ்டங்களையும் தான் கொடுப்பாரு. அடுத்ததா நீங்க ரிஷப லக்னம், அதாவது ரிஷபராசி ரிஷப லக்னம். முதல்ல சூரிய தசை வரும்போது ஓரளவு ஒரு மிதமான பலன்களை தரும் ஒரு தசையா இருக்கும். அடுத்து வர சந்திர தசை அவ்வளோ சரியா இருக்காது. செவ்வாய் தசையும் உங்களுக்கு அவயோக தசையா தான் செயல்படும். வாழ்க்கையில அவ்வளோ ஒரு பெரிய முன்னேற்றங்களை செவ்வாய் தசை கொடுக்காது. அடுத்ததா வர ராகு தசை வந்து உங்களுக்கு நல்ல அருமையான தசையா இருக்கும். ராகு வந்து குரு சுக்கிர தொடர்புகளோட, அதாவது ராகு மேசம் rishabam கடகம் கன்னி மகரம் இந்த 5 இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல இருந்து அவர் வந்து குருவோடைய சுக்கிரனோடையோ சேர்ந்திருந்தாலோ அல்லது குரு சுக்கிர பார்வையிலேயோ இருந்தாலே ராகு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையும் அபரிமிதமான பண வரவுகளையும் உங்களுக்கு உயரிய பதவிகளையும் உங்களுக்கு ராகு கொடுப்பார். அடுத்து வர குரு தசை, ரிஷப லக்னத்துக்கு குரு தசை வரவே கூடாது. ஏன்னா 8ஆம் அதிபதியா அவர் செயல்படுவாரு. குரு தசை உங்களுக்கு சிரமங்களை கொடுக்கற தசை தான். ஒரே அடியா குரு தசை சிரமங்களை கொடுக்கும்னு சொல்ல முடியாது. என்னதான் இருந்தாலும் குரு ஒரு சுபர். அவருடைய காரகங்களான பணத்தையும் குழந்தைகளையும் நல்லபடியாவே குரு தசையில உங்களுக்கு கொடுப்பாரு. ஆனா 8ஆம் அதிபதியோட வம்பு வழக்கு பிரச்சனைகள் இவை எல்லாத்தையும் குரு உங்களுக்கு கொடுப்பாரு. அடுத்ததா மிதுன லக்னம், ரிஷபராசி மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு முதல்ல சூரிய தசை வரும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூரிய தசை, ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சந்திர தசை. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூரிய தசையிலிருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சந்திர தசையிலிருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. மிருகசீரடா நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தசையிலிருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. நான் சொல்றத வந்து நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ அதை வச்சு நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப மிதுன லக்னம், நீங்க ரிஷபராசி மிதுன லக்னம். அப்போ முதல் தசை உங்களுக்கு சூரிய தசையா வரும்போது சூரிய தசை உங்களுக்கு ஒரு மிதமான பலன்களை தரும் ஒரு தசை தான், ஒரு யோக தசை கிடையாது. அது வந்து ஒரு ரொம்ப கஷ்டங்களை கொடுக்காது, ஒரு பெரிய முன்னேற்றங்களையும் கொடுக்காது, ஒரு மிதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து வர சந்திர தசை, இரண்டாம் அதிபதியா செயல்படுற சந்திர தசை. சந்திரன் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பௌர்ணமியாவோ ஆட்சியாவோ, அதாவது ஒளித்தன்மை கொண்ட சந்திரனா இருக்கும் பொழுது உங்களுக்கு தனம், வாக்கு, குடும்பம், அதாவது உங்களுக்கு நல்ல பணவரவையும் நல்ல குடும்பத்தையும் அமைச்சு கொடுப்பாரு. அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை மிதுன லக்னத்துக்கு வரவே கூடாத ஒரு தசை. செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியா செயல்படுவாரு. செவ்வாய் தசை மிதுன லக்னத்துக்கு அவயோக தசை. செவ்வாய் புதனுக்கு கடும் எதிரி. கடும் எதிரியா வர ஆறாம் அதிபதி மிக கொடுமையான கஷ்டங்களை கொடுப்பாரு. அடுத்ததா ராகு தசை. ராகு தசை வந்து மேசம், rishabam, கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல இருந்து குரு சுக்கிர தொடர்புகளோட இருக்கும் பொழுது ராகு உங்களுக்கு நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அபரிமிதமான பணங்களையும் உங்களுக்கு கொடுப்பாரு. ஆனா செவ்வாய் சனியோட சேர்ந்த ராகு உங்களுக்கு மிக கடுமையான கஷ்டங்களை கொடுப்பாரு. ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதி, சனி வந்து உங்களுக்கு எட்டாம் அதிபதி. இந்த 2 பேர் கூடயும் சேர்ந்திருந்தா ராகு அந்த தசை மிக கொடுமையான பலன்களை தரும் மிதுன லக்னத்திற்கு. அடுத்ததா கடக லக்னம். ரிஷபராசி கடக லக்னத்திற்கு முதல்ல வர சூரிய தசை யோக தசையா அமையும். அடுத்து வர சந்திர தசையும் யோக தசை தான் 10 வருடமும். அடுத்து வர செவ்வாய் திசை 7 வருஷமும் யோக தசையா அமையும். அடுத்து வர ராகு தசை. ராகு தசை உங்களுக்கு குரு சுக்கிர தொடர்புகளோட இருக்கிற ராகு வந்து எல்லா லக்னத்துக்கும் நன்மைகளை தருவாரு. கண்டிப்பா பண வரவையும் பதவியையும் அதிர்ஷ்டத்தையும் தருவாரு. செவ்வாய் சனியோட ராகு சேர்ந்திருக்க கூடாது. குரு தசையை வந்து மேச லக்னத்துல இருந்தே சொல்லாம விட்டுட்டேன். மேச லக்னத்துக்கு குரு தசை யோகத்தை தரும் திசை. மேச லக்னத்துக்கு குரு 9ஆம் அதிபதி பாக்கியங்களை கொடுக்குற ஒரு தசை. ரிஷப லக்னத்திற்கு குரு தசை வரக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மிதுன லக்னத்துக்கும் குரு தசை ஓரளவு நன்மைகளை தர தசை தான். ஏன்னா 7ஆம் அதிபதி பாதகாதிபதியா செயல்படுவார் குரு. அதனால குரு வந்து ஒரு மிதமான பலன்களை தரும் ஒரு தசையா மிதுன லக்னத்துக்கு இருக்கும். கடக லக்னத்துக்கு குரு தசை ஒரு அமோகமான நற்பலன்களை கொடுக்கிற ஒரு தசையா இருக்கும், நல்ல பலன்களை தரும். ஏன்னா கடக லக்னத்திற்கு குரு தசை 9ஆம் அதிபதியா வருவாரு, பாக்கியங்களை கொடுக்கிற தசை. அடுத்ததா சிம்ம லக்னம். நீங்க ரிஷபராசி சிம்ம லக்னமா பிறந்திருந்தா முதல்ல வர சூரிய தசை உங்களுக்கு லக்னாதிபதி தசை, உங்களுக்கு அந்தஸ்து கௌரவத்தை உயர்த்துற தசை. சின்ன வயசுல உங்களுக்கு நீங்க வந்து ஒரு நல்ல வசதியான குடும்பத்துல, ஒரு அந்தஸ்தான குடும்பத்துல ஒரு நல்ல நிலைமையில வளர்ற சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அடுத்து வர சந்திர தசையும் உங்களுக்கு யோகமான தசை தான். ஆதிபத்திய விசேஷம் இல்லாத தசையா இருந்தா கூட சந்திரன் வந்து உங்களுக்கு யோகக்காரகன் தான்.
அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், பாக்கியங்களை கொடுக்குற ஒரு நல்ல தசை. 4 9ஆம் அதிபதி உங்களுக்கு ராஜயோக அதிபதியா வருவாரு. அது வந்து செவ்வாய் தசை உங்களுக்கு நல்ல தசை சிம்ம லக்னத்திற்கு. அடுத்து வர ராகு தசை, எப்பவுமே ஒளி கிரகங்களுக்கு இருள் தசை வரக்கூடாது. அப்படி இருள் தசை வந்ததுன்னா அது வந்து சுப கிரகங்களோட தொடர்பு கொண்டு இருக்கணும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் நல்ல பலன்களை தரும். செவ்வாய் சனியோட சப்போஸ் ராகு இயல்பா இருந்தாலும் சரி, செவ்வாய் சனியோட சேர்ந்து இருந்தாலும் சரி, அந்த தசை சிம்ம லக்னத்திற்கு நல்ல பலன்களை தராது. அடுத்தது குரு தசை. குரு தசை சிம்ம லக்னத்திற்கு ரொம்ப அமோகமா இருக்கும், சூப்பரா இருக்கும், நன்மைகளை தரக்கூடிய ஒரு தசை. 5ஆம் அதிபதி தசை உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய தசையா இருக்கும். அடுத்தது கன்னி லக்னம். ரிஷபராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு முதல்ல வர சூரிய தசை ஒரு அவயோக தசை தான். ஆனாலும் கெடு பலன்களை அவ்வளவா கொடுக்காத தசை, ஒரு மிதமான பலன்களை கொடுக்கும், பெரிய முன்னேற்றங்களை எல்லாம் கொடுக்காது. அடுத்து வர சந்திர தசை. சந்திர தசையும் அப்படிதான் ஒரு அவயோக தசை தான், பெரிய முன்னேற்றங்களை உங்களுக்கு கொடுக்காது. ஆனாலும் மிகப்பெரிய கஷ்டங்களையும் உங்களுக்கு கொடுக்காது. அடுத்து வர செவ்வாய் தசை. செவ்வாய் தசை உங்களுக்கு கன்னி லக்னத்துக்கு வரவே கூடாத ஒரு தசை. ஏன்னா 8ஆம் அதிபதி அவர் வந்து மிக கொடுமையான பலன்களை செய்வார். அடுத்ததா வந்து ராகு தசை. ராகு தசை கன்னி லக்னத்திற்கு அந்த மேசம், rishabam, கடகம், கன்னி, மகரம் அந்த 5 இடங்கள சொன்னேன் இல்லையா, இந்த 5 இடங்கள்ல இருந்து குரு சுக்கிரனோட தொடர்புகள்ல இருக்கும்போது ராகு கன்னி லக்னத்துக்கு மிகச்சிறந்த யோகத்தை தருவார். ஆனா செவ்வாய் சனியோட, செவ்வாயோடவோ சனியோடவோ சேரக்கூடாது. ஏன்னா செவ்வாய் 8ஆம் அதிபதி, சனி 6ஆம் அதிபதியா செயல்படுவார். செவ்வாய் சனியோட சேர்ந்த ராகு கன்னி லக்னத்துக்கு மிக கொடுமையான பலன்களை தருவார். அடுத்ததா குரு தசை. குரு தசை கன்னி லக்னத்திற்கு ஒரு யோக தசை இல்லை, அது ஒரு அவயோக தசை தான். ஏன்னா பாதகாதிபதியாகவும் வருவாரு, பாதகஸ்தானத்துல இருந்தா பாதகத்தையும் செய்வாரு குரு தசை. குரு தசை கன்னி லக்னத்திற்கு ஒரு மிதமான பலன்களை தான் செய்யும். அடுத்ததா துலாம் லக்னம். ரிஷபராசி துலாம் லக்னம். ரிஷபராசி துலாம் லக்னத்துக்கு முதல்ல வர சூரிய தசை உங்களுக்கு ஒரு அவயோக தசை தான். உங்களுக்கு சூரிய தசையில அவ்வளவு நல்ல பலன்கள் நடக்காது. அடுத்து வர சந்திர தசையும் உங்களுக்கு அவயோக தசை தான், பெரிய முன்னேற்றங்களை தராத ஒரு அவயோக தசை தான். அடுத்து வர்றது செவ்வாய் தசை. செவ்வாய் தசையும் துலாம் லக்னத்துக்கு ஒரு அவயோக தசை தான். அடுத்து ராகு தசை. ராகு தசை வரும்போது ராகு குரு சுக்கிர தொடர்புகளோடு இருக்கும் பொழுது அருமையான நற்பலன்களை தருவார். அடுத்தது குரு தசை. அதாவது சுக்கிர லக்னங்களுக்கு வந்து, அதாவது துலாம் லக்னத்துக்கோ ரிஷப லக்னத்திற்கோ குரு தசை வரக்கூடாத தசை. ஏன்னா 6ஆம் அதிபதியா குரு வருவாரு துலாம் லக்னத்திற்கு. குரு தசையில உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு இந்த ஏதாவது ஒண்ணு கொடுத்து குரு உங்களை சிரமத்துக்கு ஆளாக்குவார். அடுத்ததா விருச்சிக லக்னம். ரிஷபராசி விருச்சிக லக்னம். ஆரம்பத்துல வர சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த 3 திசைகளும் 23 வருடங்கள் வரும். இந்த 3 திசைகளையும் ரொம்ப அமோகமா இருக்கும். இது வந்து யோக தசை.
அடுத்து வர ராகு தசை. ராகு தசை வந்து உங்களுக்கு குரு சுக்கிர தொடர்புகளோட இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். செவ்வாய் சனியோட ராகு சேரக்கூடாது. அடுத்ததா குரு தசை. குரு தசை அடுத்தது 16 வருடம். குரு தசையும் இரண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி விருச்சிக லக்னத்திற்கு. குரு தசை உங்களுக்கு அமோகமான அற்புதமான முன்னேற்றங்களை தரும். ஒரு அற்புதமான திசையா விருச்சிக லக்னத்துக்கு இருக்கும். அடுத்ததா தனுசு லக்னம். தனுசு லக்னம் ரிஷபராசி. தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு முதல்ல வர சூரிய தசை யோக தசை, இரண்டாவது வர சந்திர தசையும் யோக தசை. இரண்டாவது வர சந்திர தசை எட்டாம் அதிபதியா வருவாரு. ஆனா தனுசு லக்னத்துக்கு சந்திரன் வந்து நண்பரா வர்றதுனால அவ்வளவு கஷ்டங்களை கொடுக்காம உங்க எட்டாம் இடத்தோட சுப பலன்களை செய்வார். ஏதாவது வெளிநாடு போகிறது, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது, இந்த மாதிரி உங்களுக்கு தனுசு லக்னத்துக்கு கொடுப்பார். அடுத்து வர செவ்வாய் தசை ஐந்தாம் அதிபதி தசை யோக தசை தனுசு லக்னத்திற்கு. அடுத்து வர ராகு தசை, ராகு மேசம் rishabam கடகம் கன்னி மகரம் இந்த 5 இடங்கள்ல இருந்து குரு சுக்கிர தொடர்புகளோட இருக்கும்போது ராகு நல்ல பலன்களையே செய்வார். ஆனா தனுசு லக்னத்துக்கு சுக்கிரனோட தொடர்பு ராகுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் வந்து தனுசு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியா வருவார். அதனால சுக்கிரனோட தொடர்பு இல்லாம குருவோட தொடர்பு மட்டும் இருக்கிற ராகு லக்னாதிபதி மாதிரியே செயல்பட்டு உங்களுக்கு குரு செய்யற அத்தனை நன்மைகளையும் ராகு உங்களுக்கு கொடுப்பார். அடுத்ததா குரு தசை. குரு தசை உங்களுக்கு உங்களோட லக்னாதிபதி தசையா அமையும். தனுசு லக்னத்திற்கு குரு தசை அமோகமான நன்மைகளை தரும். அற்புதமான ஏற்றங்கள், நன்மைகள், யோகங்கள், அதிர்ஷ்டங்கள், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உயர்ற மாதிரி ஒரு நல்ல தசையா அமையும். அடுத்தது மகர லக்னம். ரிஷபராசி மகர லக்னத்திற்கு முதல்ல வர சூரிய தசை கடுமையான கெடுதல்களை கொடுக்கிற ஒரு தசை. ஏன்னா எட்டாம் அதிபதி சூரிய தசை உங்களுக்கு மகர ராசிக்கு நன்மைகளை தரமாட்டார். அடுத்தது சந்திர தசை. சந்திர தசையும் அதே மாதிரிதான் அவயோக தசை, பெரிய நன்மைகள் எதுவும் நடக்காது. அடுத்ததா வர செவ்வாய் தசை. செவ்வாய் தசையும் ஒரு மிதமான பலன்களை தர ஒரு அவயோக தசை தான். பெரிய முன்னேற்றங்கள் எதுவும் இருக்காது மகர லக்னத்திற்கு. அடுத்து வர ராகு தசை தான் உங்களுக்கு நல்ல ராகு சுபத்துவமா இருந்தா மகர லக்னத்துக்கு ஒரு நல்ல பலன்களை தருவார். அடுத்ததா குரு தசை. குரு தசை ஒரு அவயோக தசை தான். ஆனா ஒரு பெரிய கெடுதல்களை தராத ஒரு மிதமான மீடியமான ஒரு நடுத்தரமான பலன்களை தர ஒரு தசையா இருக்கும் மகர லக்னத்திற்கு. அடுத்ததா கும்ப லக்னம். ரிஷபராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு முதல்ல வர சூரிய தசை உங்களுக்கு நல்ல தசை இல்லை, அவயோக தசை. இரண்டாவது வர சந்திர தசை கும்ப லக்னத்திற்கு வரவே கூடாத சந்திர தசை 10 வருடங்கள் நடக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதியா வராரு உங்களுக்கு சந்திரன். சனியோட கடும் எதிரி சந்திரன். ஏன்னா கடும் எதிரி ஆறாம் அதிபதியா வரும்போது உங்களுக்கு கடுமையான கஷ்டங்களை உங்களுக்கு தருவார். அடுத்ததா செவ்வாய் தசை. செவ்வாய் தசையும் அவயோக தசையா தான் செயல்படும். அடுத்து வர ராகு தசை உங்களுக்கு ராகு சுபத்துவமா இருக்கும்போது நல்ல பலன்களை தருவார். செவ்வாய் சனியோட சேர்ந்திருக்கும் போது ராகு கெடு பலன்களை தான் தருவார். அடுத்தது குரு தசை நடக்கும். குரு தசை 16 வருடங்கள். குரு தசை கும்ப லக்னத்திற்கு அவயோக தசையா இருந்தா கூட ஆதிபத்திய விசேஷம் உள்ள ஒரு தசை. இரண்டாம் அதிபதி 11ஆம் அதிபதியா குரு வரதுனால குரு தசை குரு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது குரு நல்ல பலன்களை கும்ப லக்னத்துக்கு கொடுப்பார். அடுத்தது மீன லக்னம். மீன லக்னம் ரிஷபராசி. மீன லக்னக்காரங்களுக்கு முதல்ல வர சூரிய தசை யோக தசை, இரண்டாவது வர சந்திர தசையும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஐந்தாம் அதிபதி தசை, மூன்றாவதா வர செவ்வாய் தசையும் ராஜயோகாதிபதி. ஏன்னா 2 9ஆம் ஸ்தானத்துக்கு அதிபதியா வர செவ்வாய் தசை உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்களை மிதுன லக்னத்திற்கு கொடுக்கும். அடுத்ததா வர குரு தசையும் லக்னாதிபதி தசை உங்களுக்கு அமோகமா இருக்கும் மீன லக்னக்காரங்களுக்கு. இப்ப ரிஷப ராசிக்காரங்க 12 லக்னத்திலையும் பிறந்திருந்தா என்னென்ன தசை யோகத்தை தரும், என்னென்ன தசை அவயோகத்தை தரும்னு தெரிஞ்சிருப்பீங்க. எந்தெந்த தசை வரவே கூடாத தசை, மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்கும் தசைன்னு தெரிஞ்சிருப்பீங்க. நீங்க இதுவரை ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.